கிறிஸ்துவுக்குள் மிகவும் அன்பானவர்களே, தினம் ஒரு தூதின் வழியாக உங்களை சந்திப்பதிலே நான் சந்தோஷப்படுகிறேன். இந்த மாதத்தின் முதல் தேதியிலே இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால வாழ்த்துதல்களையும் ஆசீர்வாதங்களையும் சொல்லுகிறேன். இந்த நாளிலே கர்த்தர் நமக்கு கொடுத்த நல்ல வாக்குத்தத்தமான வார்த்தையை பார்க்கலாம். ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் 65:21. வீடுகளை கட்டி அவைகளில் குடியிருப்பார்கள், திராட்சை தோட்டங்களை நாட்டி அவைகளின் கனியை புசிப்பார்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிற ஒரு நல்ல வாக்கு. அன்பானவர்களே, வீடு என்பது எழுத்தின் அடிப்படையில் நாம் குடியிருக்கத்தக்கதான ஒரு நல்ல இடமாக இருக்கும் வீடு. இன்னொன்று வாழ்க்கை என்பதும் ஒரு வீடுதான் அமையும். வாழ்க்கை என்பது திருமண வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை, அதே போல் வியாபாரம், தொழில், ஊழியம், இப்படி பல விதங்களிலே நாம் அந்த வாழ்க்கையை நாம் அனுபவித்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு கர்த்தர் கொடுக்கிற நல்ல வார்த்தை இந்த மாதத்தில், வீடுகளை கட்டி அவைகளை குடியிருப்பார்கள் என்று. ஆகவே இந்த நாளிலே இனி வரக்கூடியதான நாட்களிலே புதிதாய் உங்களுக்கென்று கர்த்தர் வைத்திருக்கிற ஆசீர்வாதங்களை அனுபவிக்கிற ஒரு நல்ல மாதம். ஆம், ஒருவேளை உங்களுக்கென்று கர்த்தர் ஒரு நல்ல வீட்டை இந்த மாதத்திலே உங்களுக்கு தரலாம், வாழ்க்கையை தரலாம், புதிய தொழில் வாய்ப்புகளை தரலாம், புதிய ஒரு எல்லைக்குள்ளாக நீங்கள் பிரவேசிக்கத்தக்கதான ஒரு நல்ல ஆசீர்வாதமான ஒரு நிலையை இந்த மாதத்தில் இனி வரக்கூடியதான நாட்களிலே பார்க்கலாம். அப்படிப்பட்ட ஒரு புதிய உங்கள் வாழ்க்கையினுடைய விரிவாக்கத்தை நீங்கள் பார்க்க போகிறீர்கள். அப்படிப்பட்ட ஒரு உயர்வு, ஒரு மேன்மை, ஒரு ஆசீர்வாதம் இந்த மாதத்திலே ஆண்டவரால் அனுப்பப்பட்டதை நீங்கள் அனுபவிப்பீர்கள். ஆம், நீங்கள் குடியிருப்பீர்கள், நீங்கள் தங்குவீர்கள், நீங்கள் அனுபவிப்பீர்கள். அப்படிப்பட்ட ஒரு நல்ல ஆசீர்வாதத்தை பார்க்க போகிறீர்கள். அதே போல திராட்சை தோட்டங்களை நாட்டி என்று சொல்றாங்க. ஆகவே மனிதன் வீட்டை மட்டும் கட்டினா போதுமா, அவனுக்கு பிழைப்புக்கு வாழ்வாதாரம் வேண்டுமே என்று சொல்லலாம். ஆகவே அப்படிப்பட்ட புதிய வாழ்வாதாரங்கள், புதிய தொழில், புதிதான காரியங்கள் உங்களுடைய வருமானத்தை அதிகரிக்கிறதுக்கு, உங்க குடும்ப வாழ்க்கையினுடைய ஒரு நல்ல ஒரு உயர்வுக்கு காரணமாக இருக்கிற ஒரு பொருளாதார ஆசீர்வாதங்கள், குடும்ப ஆசீர்வாதங்களை இனி வரக்கூடியதான நாட்களிலே கர்த்தரால் கொடுக்கப்படுவதை நீங்கள் பார்க்க போகிறீர்கள். ஆகவே வீட்டை நீங்கள் கட்டுவீர்கள், வாழ்க்கையை நீங்கள் அமைப்பீர்கள், அதில் நீங்கள் குடியிருப்பீர்கள். அதே போல உங்களின் எதிர்கால காரியங்களுக்கான ஒரு புதிய வேலை வாய்ப்புகள், தொழில்கள், உங்களுக்கு அமையும், ஊழியம் அமையும், இப்படி பல்வேறு நன்மைகள் அமையும். அதனுடைய செல்வத்தை, அதனுடைய ஆசீர்வாதத்தை நீங்கள் அனுபவிக்க போறீங்க. மொத்தத்தில் கர்த்தர் இந்த மாதத்திலே இனி வரதான நாட்களிலே புதிய புதிய காரியத்தை உங்கள் குடும்பங்களிலே அனுமதிப்பார். அதை நீங்கள் ஆண்டு அனுபவிக்க போறீங்க. ஆகவே இதுவரைக்கும் வெக்கப்பட்ட நிலை மாறுகிறது. ஓரமாக ஒதுங்கி இருந்த, வாடகைக்கு இருந்த, பயந்து பயந்து நடந்ததான அந்த வாழ்க்கை முறைகள் மாறுகிறது. நீங்கள் சுதந்திரவாளியாய் சொந்த கால்களில் நிற்பது போல சொந்த வீட்டில் குடியிருப்பீர்கள். அப்படிப்பட்ட நல்ல ஆசீர்வாதங்கள் இனி வரக்கூடியதான நாட்களில் வரும். தயவு கூர்ந்து கர்த்தரை, அவருடைய வார்த்தையை நம்புங்கள். அவர் வாக்கு பண்ணியிருக்கிறார், எனக்கு அவர் வீட்டை கட்டி வச்சிருக்கிறாரு, அதுல நான் குடியிருக்க போறேன் என்று சொல்லுங்கள். வாடகை வீட்டில் இருக்கலாம், நிரந்தரம் இல்லாத ஒரு சூழ்நிலையில் இருக்கலாம், எந்த விதமாக இருந்தாலும் காரியங்களை மாற்றி அமைக்கக்கூடிய வல்லமை படைத்தவர் நம்முடைய ஆண்டவர். அது உங்களுக்காகவும் புதிய புதிய வேலை வாய்ப்புகள், தொழில்கள் அமையும். நீங்கள் ஆசீர்வாதமாக வாழ்வீர்கள். எல்லா விதத்திலும் வாழ்ந்து சுகமாயிருக்க தேவனுடைய சித்தமாயிருக்கிறது. நிச்சயமாகவே முடிவுண்டு. நீங்க அவர் மேல் வச்சிருக்கிற நம்பிக்கை வீண் போகாது. ஜெபிக்கலாம். நல்ல பிதாவே, இந்த மாதத்தின் முதல் தேதியில ஆண்டவரே நீர் கொடுத்த வாக்குத்தத்த வார்த்தைக்காக நன்றி அப்பா. இந்த மாதம் ஆண்டவரே உம்மால கட்டி எழுப்பப்படக்கூடியதான மாதம். ஆமாண்டவரே, இந்த மாதம் நாங்கள் கனியை புசிக்கிற, சாப்பிடுகிற, திருப்தி அடைகிற, பலனை அனுபவிக்கிற மாதமாக எங்களுக்கு கொடுத்த தயவுக்காக நன்றி. யார் யாருக்கெல்லாம் என்னென்ன தேவையோ என்று சொல்லி ஆண்டவரே என்று காத்திருந்தாங்களோ அவங்க வாழ்க்கையிலெல்லாம் கர்த்தர் அற்புதங்களை, அடையாளங்களை அனுமதிக்கிறீர். வாழ்க்கையில காரியங்கள் கைகூடி வரப்போற தயவுக்காக நன்றி. இந்த மாதம் முழுவதும் தேவ சமாதானம், தேவ பிரசன்ன, ஆரோக்கிய சுகம் இதை கேட்டுக்கொண்டிருக்கிற எல்லாருடைய வாழ்வில உண்டாவதாக. ஆண்டவரே, விடை கிடைப்பதாக, காரியங்கள் அற்புதமாய் முடிவடைவதாக ஒவ்வொருவரை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இந்த மாதம் முழுவதும் கர்த்தரால் அனுமதிக்கப்பட்ட ஆசீர்வாதங்கள் நிரம்பி வழிவதற்காக நன்றி. ஆண்டவரே, எங்க வேண்டுதலை கேட்டீர், ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமேன். அன்பானவர்களே, இது கட்டி எழுப்புகிற மாதம், நீங்கள் ஆண்டு அனுபவிக்கிற மாதம். மகிழ்ச்சியோடு சந்தோஷமாக இருங்கள். நீங்கள் தொடர்ந்து தினம் ஒரு தூதை நீங்கள் கேட்டு வருகிறீர்கள். உங்களை நான் வாழ்த்துகிறேன். உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். உங்களுக்காக ஏதாவது ஜெபிக்க வேண்டும் என்று நீங்கள் விரும்பினால் இந்த என்னோடு இந்த நம்பர் இருக்கிறது, செல் நம்பர், அதில் நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். தொடர்ந்து மற்றவங்களுக்கும் இந்த யூடியூப் சேனலை நீங்கள் அறிமுகப்படுத்துங்கள். இது அநேகருக்கு ஆசீர்வாதமாக அமையட்டுமே. இந்த மாதம் முழுவதும் நன்மையும் கிருபை உங்கள் வாழ்க்கையில் தொடரட்டுமே. கர்த்தருடைய நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். ஆமென். நன்றி.